உலகத்திலே இரண்டு விதமான இனம்தான். ஒன்று ஆண் ஜாதி, இன்னொன்று பெண் ஜாதி. எல்லா உயிரினத்திலுமே ஆண் பெண் என்று உண்டு. உலகம் முழுவதுமே மூன்றாம் பாலினம் என்பது அரிது. ஆனால் தற்காலத்தில் பல செய்திகள் நமக்கு ஆதரவாக இல்லை. நம்மை பலவீனப்படுத்தக்கூடிய செய்திகள்தான் வருகிறது. அது என்னவென்றால், பாலியல் சீண்டல். பெண்கள் மீது மோகம் கொண்டு அவர்களை சீண்டுவது, தொடாத இடத்தில் தோண்டுவது, நோண்டுவது, தொடுவது என்று பல செய்திகள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில்தான் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் இந்த காய்ந்த மாடு இருக்கிறது அல்லவோ, அந்த கம்பங்கொல்லையில் பாய்ந்து விட்டால் எல்லாவற்றையும் மேய்ந்துவிடும். கம்பங்கொல்லையில் பாய்ந்த மாடு போல. இப்படித்தான் இந்த பாலியல் சீண்டலுக்கு ஆண்கள் பெண்களை மேய்கிறார்கள். பாலியல் சீண்டல் அதிகமாக செய்பவர்கள் ஆண்கள்தான். ஏனென்றால் தற்பொழுது எல்லா வகையிலும் இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் என்று எல்லோரும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செய்தியையும் இந்த தகவல் வலைத்தளம் நமக்கு தெரிவிக்கிறது. அதுவும் இளம் பிராயணர்கள்தான். பள்ளி ஆசிரியர், பள்ளி ஆசிரியை, பள்ளி தாளாளர் என்று யாரையும் விடவில்லை. கிராமத்தில் கூட இப்படி நடக்கிறது. மிக மிகவும் வேதனையான விஷயம்தான். இதை ஏன் நான் பதிவு செய்கிறேன் என்றால், இந்த பாலியல் சீண்டல் பற்றி எல்லோரும் செய்கிறார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். போலீஸ் சும்மா இருக்காது, காவல்துறை எப்படியும் கண்டுபிடித்து விடுவார்கள். எந்த இடத்திற்கு சென்றாலும் தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து சிறையில் தள்ளிவிடுவார்கள். இதெல்லாம் தெரிந்தும் தான் இன்றளவும் இந்த தமிழ்நாட்டிலே மூலை முடுக்கெல்லாம் பல செய்தி, பல செய்தி, கொஞ்ச நஞ்சமல்ல, பல செய்தி. இதையெல்லாம் எனக்கு ஒரு அதைரியத்தை உண்டாக்குகிறது. மிக மிக கேவலமான செய்திகள் நாட்டிலே நடக்கிறது. எல்லோரும் திருமணம் செய்தவர்கள் கூட, முதியவர்கள் கூட, இளம் பிராயணர் கூட அவர்கள் கொஞ்சம் பயந்து இருக்கிறார்கள். இந்த முதியவர்கள் தான் ரொம்ப மிக அதிகம். அப்படித்தான் பலர் பெயர்கள் அடிபடுகிறது, செய்தியில் வருகிறது. எனவே நாமெல்லாம் ஆண் பெண் என்ற இடத்தில் பெண்ணுக்கு தாய் சமானம் தாய் என்பவள் ஒரு தெய்வத்திற்கு சமமானவள் என்று நினைக்கக்கூடியவர்கள். இந்த அதையும் மீறி இந்த ஆண்கள் இவர்கள் எல்லாம் என்ன பக்தி இவர்களுக்கு, என்ன கடவுள் பக்தி? மிக மிக கேவலமான புக்தி அவர்களிடம் இருக்கிறது. இவர்களெல்லாம் படித்தவர்களா, படிக்காதவர்களா, தெரிந்தவர்களா, தெரியாதவர்களா? எங்கே வாழ்கிறார்கள்? எங்கே பிணத்திலா? பிணத்தை அகோரிகள் அவர்கள் உடல் உறவு கொள்கிறார்கள். அவரை விட இவர்கள் கேவலமாக இருக்கிறார்கள். மிக மிக வருத்தமான செய்தியாக இருக்கிறது. அதனால்தான் எனக்கு வெகுண்டு கோபத்தில் இந்த பதிவை நான் செய்கிறேன். மக்கள் திருந்துவார்களா? இந்த பாலியல் சீண்டல்களை நிறுத்துவார்களா? பெண்களை மரியாதையுடன் நடத்துவார்களா? தாயாக நினைப்பார்களா என்று எனக்கு சந்தேகம்தான். இதெல்லாம் நடந்து வருவதை பார்க்கும் பொழுது இதெல்லாம் எனக்கு சந்தேகம்தான். நிச்சயமாக எனக்கு சந்தேகம்தான். பார்க்கலாம், ஏதாவது மாற்றம் வருகிறதா என்று பார்க்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. எனது காணொளிகளை கண்டு அவர்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்கிறேன். அவர்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.